Kamal Haasan ஒரு அருமையான கருத்தை சொல்லியிருக்கார், சூப்பர் கருத்து சொல்லியிருக்காரு. ஏங்க உங்களுக்கு கூடுற கூட்டம் பிரமாதமாக இருந்துச்சு, இப்போ நீங்கள் போய் இவர்கிட்ட போய் சேர்ந்துட்டீங்களே ஸ்டாலின் கிட்ட அப்படின்னு. ஸ்டாலின் சேர்ந்தது ஒரு புனிதமானது, என்னுடைய வாழ்க்கையின் பொன்னானதாக கருதுகிறேன். கூட்டம் கூடுவதை பற்றி யாரும் நம்பாதீர்கள். நீ எங்களுக்கு உங்களுக்கு மட்டும் சொல்றீங்களா? எல்லா நடிகர்களுக்கு சொல்றாங்க, நம்பாதீங்க நம்பாதீங்க நம்பாதீங்க. கூட்டம் போடுறவங்கெல்லாம் கூட்டம் கூடுறவங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு தன்னுடைய அனுபவத்தை சொல்றார். அது எந்த அளவுக்கு உண்மை என்பது போக போக தெரியும். நம்ம ஐயா பாடுறாருல, யாரு? பாமக தலைவர், அவர் பேர் என்ன? ஐயா ராம்தாஸ் ஐயா டாக்டர். எது கேட்டாலும் போக போக தெரிகிறார். அவருக்கு பிடிச்ச பாட்டு போல இருக்கு அந்த காலத்தில். அதனால இது போக போக தெரியும். எம்ஜிஆராக எல்லாரும் ஆயிட முடியாது. ஒரே ஒரு எம்ஜிஆர், சிவாஜியை விட நடிகர்கள் யாராவது இருக்காங்களா? அவர் கட்சி ஆரம்பிச்சார், ஒண்ணுமே முடியலையே. எவ்வளவு பெரிய கட்சி, எவ்வளவு பெரிய தானே தலைவன். சிவாஜி மாதிரி நடிக்கிறதுக்கு ஒருத்தர் உலகத்தில் கிடையாது. மர்லின் பிராண்டோட அவரை ஈக்குவல் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மகானும் ஐயா கட்சி வேணான்ட்டு ஜானகி அம்மாட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டார். விஜயகாந்த் ஐயா சாதாரண ஆளா? அவர் எவ்வளோ பெரிய கட்சி நடத்தினார். அதாவது ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஒரு சூழ்நிலைகள். ஒரு மனிதன் நல்லவன் என்று எந்த நடிகர் பெயர் எடுக்கிறாரோ, ஏழைகளை காப்பவர், மக்களை நேசிப்பவர், பெண்களை பாதுகாக்கிறவர் என்று யார் மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவருடைய இயக்கம் நூறாண்டு காலுக்கு அசைக்க முடியாது, ஆற்ற முடியாது. அதற்கு உதாரணம் அதிமுக கழகம்.